இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் கந்தர் மலையா இல்லை சிக்கந்தர் மலையா? ஓகே, என்னன்னு போகலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம சங்ககால புராணத்தில் பூரா இது கந்த புராணம், அதாவது முருகனோட மலைன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க நம்ம இதில். பட் ஆனால் அங்கே வந்து எப்படி சிக்கந்தர் மலைன்னு உருவாச்சுன்னு தெரில. பட் ஆனால் ஃபஸ்ட்டு இஸ்லாம் படம் வந்து ஒரு 1300ல் வருது. அதாவது ராஜராஜ சோழன் ஆட்சி முடியுது. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சண்டை, சேர சோழ பாண்டியர் சண்டை நடந்ததுக்கப்புறம் இஸ்லாம் படையை எடுத்துட்டு வராங்க. மதுரை அவங்க ரூல் பண்ணுறாங்க. ஒன் ஆஃப் the time 1300ல something அந்நியாரும் நல்லா ரூல் பண்ணுறாங்க. திரும்ப ஒரு ரொம்ப நாள் ஆட்சி பண்ணுறாங்க, இஸ்லாமியர் மக்கள் ஆட்சி பண்ணுறாங்க. அடுத்து விஜயநகர பேரரசு வந்து திரும்ப இவங்க கூட சண்டைக்கு வந்து அங்கே மதுரை ஆண்ட மன்னர் தான் சிக்கந்தர்னு ஒருத்தர். அந்த சிக்கந்தர் வந்து விஜயநகர பேரரசு படையை எடுத்துகிட்டு வந்தோடனே மலைக்கு மேலே போயிட்டாங்க. ஸோ அங்கே வந்து இந்த சிக்கந்தர் மன்னரை விஜயநகர பேரரசு வந்து கொண்டுட்டாங்க, அங்கே வச்சு கொண்டுட்டாங்க. ஸோ அதுதான் அங்கே தர்காவை ஃபார்ம் ஆச்சு. தர்கா வேறு, இது வேறு, அது பள்ளிவாசல் வேறு. ரெண்டுத்துக்கு என்னென்னா அது கோவில், இது வந்து தர்கா வந்து ஒருத்தவங்களோட சமாதி மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி வழிபட்டது தான் தர்கா. அங்கே முத முதல்ல அங்கேருந்து ஃபார்ம் ஆச்சு. இந்த இஷ்யூ முத முதல்ல எப்போ ஆரம்பிச்சுன்னா, அந்த தர்காவில் வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து அங்கே போய் பலியிடணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து கோவில் சுற்றி இந்து அமைப்பு ஃபுல்லாக எதிர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இத்தனை நாளாக ஆக்சுவலாக வரல, இவங்க பலியிடணும்னு சொல்லிட்டு வந்தப்போ தான் இந்த இஷ்யூ ஸ்டார்டட். இது வந்து ஆக்சுவலாக இது வந்து ஒரு சில கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். ஏன்னா அவங்க வந்து ஒரு சில கோரிக்கை இருக்கும், ஒரு சில வழிபாடு முறைகள் இருக்கும். பட் ஆனால் இது வந்து இங்கே ஒரு முருகன் கோயில் இந்த இடம் வந்துருச்சு. ஸோ இதனால தான் மாற்றி மாற்றி இஷ்யூ. ஆனால் இது வந்து இந்த மலை வந்து யாருக்கு சொந்தம்னு சொல்லிட்டு முத பார்க்கும்போது இதே போல் 1900 பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் இதே இஷ்யூ வந்தப்போ 1920ல் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன சொல்லிருக்கு, இது கந்தர் மலைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்து அமைப்பு வந்து திரும்ப வந்து அது நல்லா உறுதிப்படுத்துங்க, தீர்க்கமாக சொல்லுங்கள், அங்கே போய் பலி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இங்கே ஒரு இஷ்யூ. ஸோ என்னென்னா அங்கே வந்து சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் தர்கா மட்டும் இல்லை, சமய சிலைகள் இருக்குது, கிறிஸ்தவ மக்கள் கும்பிட்றாங்க, இந்து மக்கள் இருக்காங்க, எல்லா வித மக்களும் சேர்ந்து இருக்காங்க. ஸோ இது வந்து காமன் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. எல்லாரும் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கோம். ஸோ மாற்றி மாற்றி அது பண்ணணும் இது பண்ணணும் பண்ண வேணாம். இப்போ எல்லாருமே இன்னொரு மக்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துட்டு சண்டை போடாமல் போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு சில கலவரத்தை உண்டாக்கி நல்லா அண்ணன் தம்பியாக இருக்கிறவங்களோட பூமியை கலவர பூமியாக்கிடக்கூடாது. மதுரை வந்து நல்ல ஒரு நல்ல என்ன சொல்கிறது, நல்ல நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு என்னன்னா ஒரு ஒற்றுமை, அந்த மாதிரி வீரம், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து மதுரை உதாரணம். அந்த அமைதியாக இருக்கிற இடத்துல போய் இந்த மாதிரி பிரச்சனை வேணாம். ஸோ மக்களும் அதான் விரும்புகிறாங்க. அங்கே சுற்றி இருக்க மக்கள் எல்லாருமே அந்த மாதிரி தான், அதுவும் எல்லாருமே அண்ணன் தம்பியாக பழகுறோம்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஒரு சில ரெண்டு மதத்துக்குள்ள உள்ள ஒரு சில ஆளால் நடக்கிற இஷ்யூஸ். ஸோ ஓகே, மேக்ஸிமம் இது வேகமாக சால்வ் ஆகிறது ரொம்ப நல்லது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.